அஞ்சாவது பாசுரம். பாய்ந்தானை திரிசகடம் பாரி வீழ பாலகனாய் ஆலிலையில் பள்ளி இன்பம் ஏய்ந்தானை இளங்கொழி சேர்மணி குன்றன்ன ஈரிரண்டு மால்வரை தோள் எம்மான் தன்னை தோய்ந்தானை நிலமகள் தோள் தூதிற் சென்று அப்பொய்யரை வாய்ப்புகப் பெய்த மல்லர் மங்கக் காய்ந்தானை எம்மானைக் கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. பாய்ந்தானை திரிசகடம் பாரி வீழ. இந்த சகடாசுரனை காலால உதச்சதை சொல்றார். பாரி வீழன்னா அவன் அழிந்து போகும்படியாக. அது இந்த சகடம் திரிசகடம்னா திரிஞ்சுன்னு இருக்கிற சகடம். இவனை நோக்கி வந்த சகடத்தை உதைத்து அது அழியும்படியாக பாய்ந்தான், அவன் உதைத்தான். அதான் பாய்ந்தானை திரிசகடம் பாரி வீழ. அப்புறம் பாலகனாய் ஆலிலையில் பள்ளி இன்பம் ஏய்ந்தானை. உலகத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு ஆளிலையில படுத்துன்னு பள்ளி இன்பம் ஏய்ந்தானை. தூங்குகிற தூங்குகின்ற சுகத்தை கண்டவன். அதான் பள்ளி இன்பங்கிற தூங்குற சுகம். பள்ளி இன்பம் ஏய்ந்தானை, பள்ளி இன்பம் ஏந் இன்பம் ஏய்ந்தானேன்னு இருக்கு, புரியுதா? பள்ளி இன்பம் ஏய்ந்தானை இளங்கொழி சேர் மணிக்குன்றன்ன ஈரிரண்டு மால்வரை தோள் எம்மான் தன்னை. இளங்கொழி சேர் மணிக்குன்றன்ன அப்படின்னா மலை மணியால் ஆனப்பட்ட ஒரு மலை, அது ஒளியோட பிரகாசிச்சுன்னு இருக்கு. அப்படி இருக்கிற மலை போன்ற ஈரிரண்டு தோள், நான்கு தோள்களை உடைய எம்மான் தன்னை. அதான் அர்த்தம். ஈரிரண்டுன்னு போட்டிருக்கார், நான்கு தோளை சொல்றார். இளங்கொலி சேர் மணிக்குன்றன்ன ஈரிரண்டு மால்வரை தோள் எம்மான் தன்னை. மால்வரை தோள்னா அழகிய மலை போன்ற தோள், மால்னா அழகு. மால்வரை தோள் எம்மான் தன்னை தோய்ந்தானை நிலமகள் தோள், நிலமகள் தோள் தோய்ந்தானை பூமி பிராட்டிக்கு கணவனை அப்படிதான். நிலமகள் தோய்ந்து சாரி தோய்ந்தானை நிலமகள் தோள் தூதிற் சென்று அப்பொய்வரை வாய் புகப்பெய்த மல்லர் மங்க காய்ந்தானை. கிருஷ்ணன் தூதுக்கு போனான், கீழே பெரிய பள்ளம் நோண்டி வச்சிருந்தான் துரியோதனன். அதில் கிருஷ்ணனை விழும்படியா பண்ண ஏற்பாடு அது. புகப்பெய்த மல்லர் மங்க, அப்படி சண்டை போட வந்தவர்களை அழித்த அவன் காய்ந்தானை, அவர்களிடம் கோபம் கொண்டவனை. காயறதுதான் கோபம். காய்ச்சின வேந்தே கதிர் முடியானே அப்படிலாம் படிச்சிடும். அரக்கர்கள் மேல கோபம் எப்பயும் இருக்கும் சுவாமி. அந்த காய்ந்தானை தான் அந்த அர்த்தம். பொய்யரை வாய், பொய்யான அந்த அறை, அது ஒரு பூமியில திடீர்னு பெரிய பள்ளம் விஸ்வரூபம் மாதிரி எடுத்துட்டார் சுவாமின்னு கதையில படிச்சிருக்கோம் நம்ம. அதைத்தான் இங்க சொல்றோம். தூதில போன போது கிருஷ்ணனை அழிக்கிறதுக்கோசரம் ஏற்பாடு பண்ணான் அவன் துரியோதனன். ஆனா அந்த மல்லர்களையே அழித்து விட்டான் சுவாமி. அதான் இது.
என்ன இருக்கு? தோய்ந்தானை நிலமகள் தோள் தூதிற் சென்று அப்பொய்யரை வாய் புகப்பெய்த மல்லர் மங்க காய்ந்தானை எம்மானை கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. படிக்கலாமா நினைக்கிறேன். பாய்ந்தானை திரிசகடம் பாரி வீழ பாலகனாய் ஆலிலையில் பள்ளி இன்பம் ஏய்ந்தானை இளங்கொலி தேர் மணி குன்றன்ன ஈரிரண்டு மால்வரை தோள் எம்மான் தன்னை தோய்ந்தானை நிலமகள் தோள் தூதிற் சென்று அப்பொய்யரை வாய்ப்புகப் பெய்த மல்லர் மங்க காய்ந்தானை எம்மானை கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. இந்த தூதிற் சென்று அப்பொய்வரை வாய் புகப்பெய்த மல்லர் மங்க காய்ந்தானை அப்படி பார்த்தா என்ன அர்த்தம் புரியும்.